வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ வந்துங்க உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்துங்க ஒரு 12 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பூமிக்குங்க 1 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 70 சென்ட்டுக்குங்க ஒரு 300 அடி பக்கம் வருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரியே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் பூமிக்குங்க. மேகோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய பூமியாக இருக்குதுங்க. கிழக்கோட்டில் பார்த்தீங்கன்னா அரைவாசி வந்து விவசாய பூமிங்க. மீதி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா வந்துங்க தென்னந்தோப்புங்க. ஒரு 2.5 வயசு இருக்குது மரத்துக்குங்க. 3 வயசு பக்கம் ஆச்சு மரத்துக்குங்க. ஒரு சிலதெல்லாம் வந்து உங்களுக்கு பாலை தள்ளிருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா விவசாய பூமிங்க, மேவார் சைடு இருக்கிறதுங்க. மொத்தம் வந்து 2 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாக பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு தாரோட மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குன்னு தெரியுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற பூமிங்க இது. உங்களுக்கு சுற்றியுமே ஒரு தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு மல்பெரி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட் ஆகுங்க. உங்களுக்கு காய்கறி வெள்ளாமை பண்ணுறதுக்கு வந்து இந்த பூமி பக்காவாக செட் ஆகுங்க. மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் வந்து விவசாய பூமியை வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாம். நீங்கள் எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா விளையுங்க இந்த பூமியிலேங்க. நல்லா மண் வளமுள்ள பூமிங்க. உங்களுக்கு அந்த 1 ஏக்கரா தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு பக்கம் ஆச்சுங்க. ஒரு சிலதெல்லாம் வந்து பாலை தள்ளிருச்சுங்க. இன்னும் 2 வருஷம் வந்து மரம் ஃபுல்லாகவே எல்லாமே காப்புக்கு வந்துடுங்க. நீங்கள் மீதியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுற அப்படி தான் பண்ணிக்கலாங்க.
இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 HP free service வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இதில் வந்து 1 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மீதி பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து 6.5 கிலோமீட்டருங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை மொத்தமாக வேணாலும் பார்த்துக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. இது தென்னந்தோப்புங்க. மொத்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிழவோட்டில் வந்து வடக்கு சைடில் இருக்குதுங்க இந்த பூமிங்க, இந்த தோப்புங்க. உங்களுக்கு ஊடு பயிரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட் போட்டிருந்தாங்க, உழவு ஓட்டிட்டாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பெதப்பம்பட்டி வந்து 6.5 கிலோமீட்டருங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரியே இருக்குதுங்க. மரம் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. ஒரு 3 வயசு பக்கம் ஆச்சு மரத்துக்குங்க. இன்னும் 2 வருஷத்துல வந்து மரம் எல்லாமே நல்லா காப்புக்கு வந்துடுங்க. ஒரு சில மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலை தள்ளி உங்களுக்கு காய் வர ஸ்டேஜ்க்கு ஆயிடுச்சுங்க. மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க, பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. 2 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இதில் வேணும்னா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 30 சென்ட்டாக பிரித்து வாங்கிக்கலாங்க. மேவோட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விவசாய நிலமாக மட்டும் வருங்க. கிழவோட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக வந்துடுங்க. கிழவோட்டில் வந்து வடகோட்டில் வந்து உங்களுக்கு தென்னை மரம் போட்டுருக்காங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக தான் இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்துங்க 2 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி.